Ambulimama kathaigal.
ராசியான நகை. ராயபுரத்து ஜமீன்தாரர் குடும்பம்னாலே அந்த வட்டாரத்துல மதிப்பு அதிகம். ஜமீன்தாரர் பூபதியார் இறந்துட்டாலும் அவரோட மனைவி சவிதா தேவி தன்னோட மகன்களையும் மகள்களையும் அரவணைச்சு அனைவரையும் ஒரே குடும்பமா இருக்க செஞ்சா. ஜமீன்தாரரோட கடைசி மகன் கருணாகரன், அவனோட மனைவிக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அதுவே அந்த குடும்பத்துல முதல் குழந்தை. அதனால குழந்தை மதுவை தூக்கி கொஞ்ச ஆரம்பிச்சாங்க. அந்த குழந்தைய அக்கறையோட கவனிச்சுக்கிட்டவ அந்த வீட்டு வேலைக்கார வேலாயி. மதுவுக்கு ரெண்டு வயதானப்போ கருணாகரனுக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்தது. அதுல இருந்து அந்த குடும்பத்துல உள்ள எல்லோரும் அந்த பெண் குழந்தைய எடுத்து கொஞ்ச ஆரம்பிச்சாங்க. மதுவை யாரும் கவனிக்கவே இல்லை. இதனால மது ஆத்திரமா கைக்கு கிடைச்ச பொருட்களை எல்லாம் தூக்கி விட்டு எறிஞ்சான். பிறந்த குழந்தைய கிள்ளினான், அடிச்சான். அவனோட துடுக்குத்தனம் நாளுக்கு நாள் அதிகரிச்சோன பிறந்த குழந்தைக்கு எந்தவித தீங்கும் நேர்ந்துடக்கூடாதுன்னு நினைச்சு சவிதா தேவி கொஞ்சம் தொலைவுல உள்ள ஊர்ல உள்ள மதுவோட தாய்மாமா வீட்டுக்கு வேலாயியோட அனுப்பிட்டா. அதே நாள்ல சவிதா தேவியோட மூத்த மருமகளோட வைரமாலை காணாம போயிட்டு. குளிக்கிறதுக்கு முன்னாடி அதை கலற்றி பூஜை அறையில வச்சுட்டு குளிச்சுட்டு வந்து பார்த்தப்போ அந்த வைரமாலை அங்க இல்ல. அவ கொஞ்ச நேரம் அங்கேயும் இங்கேயும் தேடிட்டு தன்னோட மாமியார்கிட்ட அதை சொன்னா. சவிதா தேவியும், வைரமாலை காணாம போச்சா, அது நம்ம குடும்பத்துக்கு ராசியான நகையாச்சே, அதை யார் எடுத்திருப்பாங்கன்னு யோசிக்க ஆரம்பிச்சா. இந்த கேள்வி எல்லார் மனசுலயும் எழுந்தது. அப்போ ரெண்டாவது மருமகள் தன்னோட கணவன் கிட்ட, உங்களோட அண்ணன் மகன் பட்டணத்துல இருந்து வந்திருக்கானே, அவனோட நடத்தை சரியில்லைன்னு எல்லோருக்குமே தெரியுமே, அவன்தான் வைரமாலையை எடுத்து எங்கேயோ ஒளிய வச்சிருக்கணும்னு சொன்னான். மூன்றாவது மருமகள் தன்னோட கணவன் கிட்ட, உங்க ரெண்டாவது அண்ணனோட மகள் கோமதி இனிக்க பேசினாலும் பெரிய திருடி, அதனால அவ தான் வைரமாலையை எடுத்திருக்கணும்னு சொன்னான். அப்போ மூத்த மருமகள் தன்னோட மாமியார் கிட்ட, நீங்க வேலாயிய ரொம்ப நம்பிட்டீங்க, அவ மது கிட்ட ரொம்ப பிரியமா இருக்கிறது மாதிரி நடிச்சு இப்பதான் சரியான சந்தர்ப்பம்னு நினைச்சு வைரமாலையை திருடிக்கிட்டு பட்டணத்துக்கு போயிட்டா, அங்க அதை வித்து பணமாக்கிடுவான்னு சொன்னா. சவிதா தேவியும் இந்த காலத்துல யாரையுமே நம்ப முடியலன்னு மட்டும் சொல்லிட்டு பேசாம இருந்தா. ஒரு மாதம் போயும் வைரமாலை பத்தி எந்தவித துப்பும் கிடைக்கல. வேலாயியும் மதுவோட திரும்பி வந்தா. அப்போ சவிதாவோட மூத்த மகன் வேலாயியோட கணவன் கிட்ட, நீயும் வேலாயியும் இந்த வீட்டுல பல வருஷங்களா வேலை செஞ்சு வர்றீங்க, இது வரைக்கும் இந்த வீட்டுல ஒரு பொருளும் காணாம போனதில்ல. உன்னோட மனைவி மதுவோட பட்டணத்துக்கு போன அன்னைக்கு தான் வைரமாலை காணாம போயிருக்கு. இதனால உன்னோட மனைவி தான் அதை எடுத்துட்டு போயிருப்பாளோன்னு சந்தேகம் ஏற்பட்டிருக்கு. இது பத்தி நீ மெதுவா அவகிட்ட விசாரிச்சு பாருன்னு சொன்னான். வேலாயியோட கணவனும் அன்னைக்கு இரவே தன்னோட மனைவியை பார்த்து, வேலாயி, இது வரைக்கும் நம்ம இந்த வீட்டோட ஒரு துரும்புக்கு கூட ஆசைப்பட்டதில்ல.
இப்போ இந்த வீட்டுக்கே ராசியான வைர மாலை காணாம போயிட்டு, நீ மதுவை கூட்டிட்டு போன அன்னைக்கு தான் அந்த மாலை காணாம போயிருக்கு. அதனால உன் மேல சந்தேகம் ஏற்படுறது இயல்புதான். அதனால நீ எஜமானி அம்மாவை பார்த்து நீ குற்றமற்றவள்ங்கிறத சொல்லுன்னு சொன்னான். வேலாயி உடனே போய் சவிதா தேவியை பார்த்து, அம்மா, இவ்வளவு காலமா என்னை புரிஞ்சுக்கிட்ட நீங்களுமா நான் வைரமாலையை திருடி எடுத்துட்டு போயிட்டதா சந்தேகப்படுறீங்கன்னு கண்ணீர் ஊத்துக்கிட்டே கேட்டா. சவிதா தேவியும் அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லி அவளை சமாதானப்படுத்தி அனுப்புனா. ஆனா ராசியான நகை காணாம போயிட்டேங்கிற வருத்தம் மட்டும் அவ மனசுல இருந்துகிட்டே இருந்துச்சு. கோடைக்கால வெயில் அதிகரிச்சோன்னே கிணற்று நீர் ஊறுறது குறைஞ்சி நின்னும் போச்சு. அதை பார்த்த வேலாயியோட கணவன் சவிதா தேவி கிட்ட, அம்மா, கிணத்துல தூர்வாரினா ஊற்று ஊறும், இதுக்காக ஆட்களை அமர்த்தலாமான்னு கேட்டான். சவிதா தேவியும் அதை செய்ய அனுமதி கொடுத்தா. கிணத்துல இருந்து தூர்வாடுறத எல்லோரும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. கிணத்துல இருந்து சேற்றையும் சகதியையும் எடுத்து வேலையாட்கள் வெளியில போட்டாங்க. அப்போ அதுல பந்து, பம்பரம், பொம்மைன்னு இருந்தோன்னே மது குதிச்சு ஓடி வந்து, இது என்னோட பம்பரம், இது என்னோட பந்து, இது என்னோட பொம்மைன்னு எடுக்க ஆரம்பிச்சான். அப்போ காணாம போன வைரமாலையும் கிடைச்சுது. அவன், எனக்கு மாமாவோட வீட்டுக்கு போக விருப்பமே இல்லை, அதனால ஆத்திரப்பட்டு இதையும் நான் தான் எடுத்து கிணத்துல போட்டேன்னு சொல்லி தன்னோட பாட்டி சவிதா தேவி கிட்ட கொடுத்தான். சவிதா தேவியும் தன்னோட பேரனை கட்டி தழுவிக்கிட்டே, அப்பாடா, ராசியான நகை போயிட்டேன்னு வருத்தப்பட்டுக்கிட்டே இருந்தேன், அது திரும்ப கிடைச்சதுல எனக்கு சந்தோஷம்தான். ஆனா உன்னோட விஷமத்தனத்தால யார் யாரையோ இது காணாம போனதுக்காக சந்தேகப்பட வேண்டியதானது. இனிமே கோபத்துல ஆத்திரப்பட்டு எதையும் எடுத்து கிணத்துல போடாத. ஆத்திரப்படாம விஷமம் செய்யறதை விட்டுட்டு உன்னோட தங்கை பாப்பாவோட விளையாடு. அப்பதான் எல்லோரும் உன்கிட்ட அன்பா பேசி பழகுவாங்கன்னு சொன்னான். மகன்களும் மருமகன்களும் வேலாயியும் அவள் கணவனும் நடந்தது என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டோன்னே எதுவுமே பேச முடியாம சிலை போல நின்னாங்க.